இவரைத்தான் விஜய் நம்பிக்கிட்டு இருக்காரு. இவரைத்தான் ஆதவ் ராகுல் காந்தின்னு சொல்லி விஜய் கிட்ட உருட்டிட்டு இருக்காரு. விஜய் எப்படிப்பட்ட முட்டாள்களின் நடுவே சிக்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிரவீன் சக்கரவர்த்தி நான் கூட்டணியை முடிக்கிறேன்னு பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றாரு. ஆனா பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றது ராகுல் கேட்பாரான்றது ஒண்ணு இருக்குல்ல.
நம்பகத்தன்மை என்ன இழந்திருப்பார்ல சார்?
முடிஞ்சு போச்சுமா. அதனாலதான் காங்கிரஸ் ஒரு சத்திரம் போல. நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு உள்ள இருக்கலாம். இல்லைன்னா ரவுடி பாயில தூக்கி காங்கிரஸ் கமிட்டி தலைவரெல்லாம் போடுவாங்களா? அப்படிப்பட்ட கட்சி அது.
சார், திமுகவும் காங்கிரசும் கூட்டணி சார். திரு பிடிஆருக்கு இந்த பிரவீன் சக்கரவர்த்தி இப்படி செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கு சார்?
அதை நான் கேட்ட போது ஹீஸ் கிராக் பாட்டு. அது என்னன்னா, அடுத்த 24 தேர்தலில் கூட்டணி அமைச்சரவை ஏற்படுமா? அந்த கூட்டணி அமைச்சரவையில் திரு தியாகராஜனோட நான் இதே கேள்வி நான் அவங்ககிட்ட கேட்டேன், சார் அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன சார் சம்மந்தம், இது ஏன் சார் பண்ணணும், இதை பண்ணிட்டான் எதுக்கு சார் ரிலீஸ் பண்ணணும் என்று கேட்டபோது அவர் ஒரு தேதி சொன்னார். என்னால் அது கடைசி வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அதோட அந்த லாஜிக் எனக்கு புரியல. 24ல கூட்டணி அமைச்சரவை ஏற்படும், யூபிஏ கவர்மெண்ட் மாதிரி கவர்மெண்ட் ஏற்படுமா? அப்போது யார் நிதியமைச்சர் என்று ஆலோசிக்க.